மக்களை வந்து சந்திக்காம இவங்க போய் அவங்கள போய் சந்திக்கணும் அப்படின்னா, ஆக இவர் வெளியே வரமாட்டாரு, வந்தா கூட்டம் வரும் அப்படின்னா சினிமால வீட்டுக்குள்ள உட்கார்ந்தா கோவம் வருது அவங்களுக்கு. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பாவம் ரொம்ப நேரம் தூக்கத்துல இருந்து ராகுல் காந்தி அப்படின்னு ஏன் முழிச்சாருன்னு தெரியல, படால்னு முழிச்சிட்டாரு. ஆக அங்க நமக்கு வந்து ஆணவ கொலை நடந்து கொண்டிருந்தது, இடையில எவ்வளவோ பிரச்சனை நடந்தது, அதெல்லாம் முழிக்காதவர் திடீர்னு முழிச்சு பண்ணாரு. தூய்மை பணியாளர்களை பார்த்தது நல்லதுதான். ஆனா ஒரு தலைவர் அவங்க இருக்கிற இடத்துக்கு போகணுமா? அப்ப நான் கேக்குறேன், அவர் வரும்போது கூட்டம் வந்துருமா, அதனால அவர் வீட்டுக்குள்ளே இருப்பாராம், அதனால இவங்க போய் பார்க்கணுமா? அப்ப அரசியல் கட்சி தான், அப்ப வெளியே கூட்டம் வந்துரும் கூட்டம் வந்துரும் அவர் வெளியே வரலன்னா அப்புறம் எதுக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவர்? எனக்கு புரியல. அப்படி என்ன அரசியல் கட்சி தலைவர் மக்களை வந்து சந்திக்காம இவங்க போய் அவங்கள போய் சந்திக்கணும் அப்படின்னா அவர்களுக்கு மரியாதை செய்வது நல்லதுதான். ஆனா இது என்ன pattern எனக்கு தெரியல. ஒன்று, முதல்வர் உங்களுடன் ஸ்டாலின்னு சொல்றாரு, ஆனா யாருடன் இருக்காருன்னு தெரியல. இவர் மக்களுக்காகன்னு சொல்றாரு, யாருக்காகன்னு தெரியல. இவர் வீட்டுக்குள்ளே உட்கார்ந்துக்கிட்டாருன்னா, ஆக இவர் வெளியே வரமாட்டாரு, வந்தா கூட்டம் வரும் அப்படின்னா அப்புறம் அதுக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவர் எதுக்கு? ஒண்ணும் புரியல எனக்கு. சினிமாவே எல்லாரும் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து பாத்துக்க வேண்டியதான். சினிமால வீட்டுக்குள்ள உட்கார்ந்தா கோவம் வருது அவங்களுக்கு. சினிமாவை வீட்டுக்குள்ள உட்கார்ந்து பார்த்தா கோவம் வருது, ஆனா இவங்கள வீட்டுக்குள்ள போய் பார்க்கணுமா? என்ன லாஜிக்னு தெரியல.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.